ஹாய் ஹலோ வணக்கம் and welcome our YouTube channel. நான் தான் வந்து கவின். இன்றைக்கு வந்து ட்ரிங்கோல அதிகரமான ஒரு அருள்மிகு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இதுல என்ன ஸ்பெஷல்ண்டா, வருஷத்துல ஒரே ஒரு கதன் வந்து இந்த ஆலயத்துல கதவு திறந்து பூஜை செய்வாங்க. அது மட்டும் அந்த ஆலயத்துல இருக்கிற விக்கிரகங்களோ எந்த ஒரு கடவுளோட சிலைகளோ எதுவுமே இருக்காது. இன்னொரு ஆலயங்கள்ல தான் வந்து அந்த ஆலய விக்கிரகங்களை எடுத்துக்கொண்டு வந்து அதுக்கு பிறகுதான் அதை பூஜை புனஸ்காரங்கள்லாம் செஞ்சு வழிபடுவாங்க. அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு அருள் நிறைந்த ஒரு ஆலயத்துக்கு தான் நாங்கள் நிற்கிறோம் இப்போ. ஓகே, நம்ம சேனலுக்கு நீங்கள் யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்படி தெரியாத நிறைய உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து அந்த ஆலயத்துக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். இந்த ஆலயம் என்ன ஆலயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Trincomalee யில் இருக்கிற Palampattaru என்ற ஒரு இடத்துல இருக்கிற ஒரு ஆலயம் தான். இந்த ஆலயத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Palampattaru Paththini Amman ஆலயம் என்று சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு பக்கமுமே வந்து எப்படி கடைகள் ஆட்கள் எல்லாம் எப்படி நிற்கிறாங்கன்னு பார்ப்பீங்க. ரெண்டு சைட்லையுமே வந்து கடைகள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. மாம்பழம், கச்சான், சோழன் பொறி என்று சொல்லி இந்த ரெண்டு சைடுமே வந்து வாகனங்களை தான் பார்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதால தான் வந்து அந்த ஆலயத்துக்கு உள்ளே போகணும். இதான் அந்த ரோட். நான் வந்து ஒரு அந்த போயிட்டு அந்த பாலம் ஒன்று இருக்குது, Palampattaru சொல்லி ஒரு பாலம் இருக்குது. அதுதான் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருப்பீங்க, ட்ரிங்கோல நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், மங்கி பிரிட்ஜ் என்று சொல்லுவாங்க. அந்த மங்கி பிரிட்ஜ்ன்றதுக்கான உண்மையான Tamil பேர் வந்து Palampattaru. அது ஏன் அந்த மங்கி பிரிட்ஜ் அப்படின்ற பேர் வந்து கேட்டிங்கன்னா, இங்கே வந்து நிறைய மங்கிகள் வந்து இருக்கிறதால வந்து அது வந்து அப்படியே மங்கி பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. இப்போ நிறைய பேர் வந்து அந்த நேர்த்தி கடன்லாம் வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், காவடி, காவடி, கும்பம், துலா காவடின்னு சொல்லி நேர்த்தி கடன்லாம் வச்சு அடியார்கள் வந்துட்டு இருப்பாங்க. நேர்த்தி கடன்ல வச்சு அடியார்கள் வந்து இந்த ஒரு நாள் தான் வந்து நேர்த்தி கடன்களை வந்து செய்யலாம். ஆலயம் வந்து திறக்காத சமயங்கள்ல கூடி இந்த இடத்தை தாண்டி போற எல்லாருமே வந்து கட்டாயம் அந்த இடத்துல வந்து நின்று வாகனங்களை நிப்பாட்டி அதில் வந்து கும்பிட்டுட்டு போற ஒரு பழக்கம் வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல தான் வந்து வாகனங்களை நிப்பாட்டி வழிபட்டுட்டு போவோம். சரியா? இதுதான் வந்து அந்த பாலம், Palampattaru என்ற அந்த பாலம் இதுதான். இதுக்கு கீழே வந்து ஒரு ஆறு ஒன்று ஓடிட்டு இருக்கும், உங்களுக்கு பார்க்க தெரியும்.
விளங்குதா? இந்த ஆறு ஒன்று ஓடிட்டு இருக்கும். இதுக்கு பக்கத்துல தான் இந்த ஆலயம் இருக்கு. இந்த பக்கம் தெரியுதா? இதுதான் அந்த ஆலயம். உங்களுக்கு நான் கிட்ட கொண்டு போய் காட்டுறேன் அழகா என்னென்னதெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, வந்து இப்போ நாங்கள் வந்து Palampattaru Paththini Amman ஆலயத்துக்குள்ளே வந்துட்டோம். சரியா? இதுதான் வந்து இதோட சைட் வியூ. நான் முள்ள கொண்டு போய் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் சனம் எப்படி இருக்குதுண்டு, இவ்வளோ சனம்னு தெரியும். இது வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து தீப்பாயிரத்துக்கான நெருப்பு தான் வந்து பற்ற வச்சிருக்காங்க. அந்த தணல் வாரத்துக்கு வந்து கட்டைகளை எல்லாம் போட்டு எரிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் நேரத்துலையோ ஒரு 9 மணி 9:30 ஆகும்னு நினைக்கிறேன் தீப்பாயிரத்துக்கு. அதையும் உங்களுக்கு கவர் பண்ணிடலாம்டா நான் காட்டுறேன். இங்கேயும் வந்து இந்த வைகாசி திங்களில் தான் வந்து Palampattaru கோயில் திறந்து வந்து பூசை செய்வாங்க. அதுக்கான பொங்கல் தான் நடந்துட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், பொங்கல் பானைகள் எல்லாம் பொங்கி முடிஞ்சு. கோயில் வந்து சின்னதாக தான் இருக்குது. ஆனால் வந்து தெரியும் தானே, அருள் மிகுந்த ஒரு ஆலயம்ன்றதால வந்து எல்லா பக்கங்கள்லையும் இருந்து ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க. அதுதான் வந்து இதில் கொஞ்சம் விசேஷமே. ஒரே ஒரு முறை தான் திறப்பாங்க. அதுவும் வந்து தம்பலகாமத்தில் இருக்கிற ஆதி சிவன்ல இருந்து தான் வந்து இதில் உண்மையான மூல விக்கிரகம் வந்து அங்கே தான் இருக்குது, தம்பலகாமம் ஆதிகோணேஸ்வரில். அப்படியே வந்து எங்களோட காளி கோயில், திருகோணமலை காளி கோயில் இருக்குது தானே, பத்திரகாளி Amman, அங்கேருந்து வந்து வளர்ந்து எடுத்து கொண்டு வந்து தான் அதுல இருந்து தான் வந்து பொங்குவாங்க. அதுதான் வந்த பொங்கல் தான் இந்த முன்னுக்கு பொங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ நாங்கள் வந்து ஆலயத்தோட பின் பக்கத்தில் தான் நிற்கிறோம். இப்போ வந்து ஏன் உங்களுக்கு ஆலயத்துக்கு உள்ளே கொண்டு போய் காட்டலண்டா வந்து ஆலயத்தோட ஸ்க்ரீன் வந்து மூடி இருக்கிறாங்க. மூல விக்கிரகத்தை இப்போ பார்க்க இயலாது. அது திறந்தோடனே உங்களுக்கு கொண்டு போய் காட்டுறேன். இங்கே வந்து எந்த ஒரு கரண்ட் வசதியோ தண்ணி வசதியோ இல்லை. அதால் வந்து இங்கேருந்து ஃபுல்லாக வந்து ஜெனி மூலம் தான் வந்து கரண்ட் கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து தான் வந்து அந்த இங்கேருந்து தான் ஃபுல்லாகவே இந்த கோயிலுக்கு வந்து கரண்ட் போயிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், தீச்சட்டிகள் எல்லாம் வந்து எல்லாருமே வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. பொம்பளைகள் எல்லாம் தீச்சட்டிகள் நேர்த்திக்கடன்லாம் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இந்த பத்தினியம்மனை காட்டை தான் கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன். கோயிலுக்குள்ள போகவே இயலாத அளவுக்கு அப்படி கிரௌட். இப்போ எப்படி உங்களுக்கு கொண்டு காட்ட போறேன்னே தெரியல.
பாத்தீங்கன்னா தெரியும், பாத்தீங்கன்னா எப்படி சனம் உண்டு. கோயில் ஃபுல்லா சனமா தான் இருக்குது. இப்போ வந்து அந்த தணலை வந்து பரப்புறதுக்கு அந்த எரியாம இருக்கிற கட்டைகள் எல்லாம் கட்டை கட்டையா இருக்கிறது எல்லாம் இல்லாம ஆக்கி போட்டு இப்போ பச்சை ஓலையால் அடிப்பாங்க. அதெல்லாம் அந்த சரியாகிறதுக்கு இல்லாட்டி எரியாத கட்டைகள் எல்லாம் இருக்குன்னு தானே, அதுகளெல்லாம் இல்லாம ஆக்கி இந்த தணல் எல்லாம் வந்து சரியாகிறதுக்கு வந்து இப்போ அடிப்பாங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. தீ மிதிக்க போறாங்க, எல்லாரும் தயாராகிட்டாங்க.
අර වීඩියෝ මේ අයියගේ ෆෝන් එකෙන් බලා ගන්න බා එහෙම.
தீ மிதிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும்.
අங்க මුල්ලේ බයි නිකෝම இல்ல புள்ளை எப்படி
ஓடாம கிடாம மெதுவா நடந்து கொண்டு போறாங்க. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இதெல்லாம் வந்து ஒரு வகையான நேர்த்தி தான்.
ආවද මීට ආවද?
உங்களுக்கு கேட்கும் பக்கத்துல வந்து சிங்களாக்கள் கதைக்கிறதெல்லாம். ஏன்னா அந்த மொழி மதம் இனமெல்லாம் கடந்து தான் வந்து இந்த ஆலயத்துக்கு வராங்க. பொம்பளைகள் எல்லாம் தீ மிதிக்கிறாங்க.
අයියා ගියා. යකෝ මීට ආව කියලා.
தெரியும் கும்பம் காவடி கரகம் எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஓ எத்தனை கரகம் வந்து பாத்தீங்களா, எத்தனை கரகம் கும்பங்கள் உண்டு, அவ்வளவும் நேர்த்தி கடன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னன்னா வந்து நாங்கள் இந்த கோயிலில் நடந்த விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு அப்படி எல்லாத்தையும் கவர் பண்ணி வீடியோலாம் எடுத்துட்டு இப்போ வீட்டை வலிக்கிட்டுட்டோம். இப்போ நான் வந்து கடைகளையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வீட்டை போனால் சரி. ஆனால் நிறைய வந்து Tamil மக்களையும் தாண்டி சிங்கள மக்கள், சிங்கள பௌத்த குருமார்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிங்களம், முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸ்ன்னு சொல்லி எல்லாருமே வந்திருந்தாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை, சிங்கள மக்கள் உண்மையாகவே நான் பார்த்துருங்கள நிறைய பேர் இருந்தாங்க. ஓகேங்களா, பார்த்தீங்கன்னா வந்து டெடி, விளையாட்டு சாமான் கடைகள் இப்படி அதுகள்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆனால் இந்த இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கண்ணு கட்டின தூரம் வரைக்குமே சனங்களையும் பாருங்க, கடைகளையும் பாருங்க, எவ்வளோ பேருண்டு. இதில் யாரும் இந்த கோயிலுக்கு இந்த முறை வந்திருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம், நாங்கள் இந்த கோயிலுக்கு இந்த முறை வந்திருக்கோம் அப்படின்னு. கோயிலுக்கு வந்து நிறைய பேர் இருக்குது. Palampattaru, பாலம் பட்டேறு, அடுத்த பாலம் போட்டாறுன்னு சொல்லி நிறைய பேர்கள் இருக்குது. ஆனால் எந்த பேர் எங்களுக்கு சரியான பேருன்னு சொல்லி தெரியல. இது வரலாறு கேட்குற அளவுக்கு யாரும் தொடர்ந்து ஒரு பூசகரோ யாருமே இல்லை. அதில் வந்து யார்கிட்ட கேட்குறேன்னு எங்களுக்கு தெரியல. எங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், கெப் கடைகள் எல்லாம் இருக்குது. சின்னதில் நாங்களாம் இதுக்கு தான் வாங்குவோம். வீட்டை அந்த காசெல்லாம் வாங்கி கொண்டு வந்து இங்கே இருக்கு இந்த செயின்களை இதாக வாங்கி வாங்கி கொண்டு போட்டு திரிவோம். இப்போ இதுல எல்லாம் விருப்பம் இல்லாமல் போயிட்டு யாருக்கெல்லாம் டலஸ் பேண்ட் கெப்பெல்லாம் வாங்கி கொண்டு போய் உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டு கிஃப்ட் கொடுத்த கதைகளெல்லாம் இருக்குது, அவங்கெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். ஐஸ்கிரீம் கடைகள், கொத்து கடைகள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நாங்கள் சின்னதில் காசு போட்டு கொத்தெல்லாம் வாங்கி சாப்பிட்ட ஞாபகங்கள்லாம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னடா வந்து நம்ம கோயிலெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அந்த கும்பம் காவடி தீமிதிப்பெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இப்போ வெளிக்கிட்டுட்டோம். உண்மையாகவே வந்து நான் எதிர்பார்த்து வந்ததை விட நான் உண்மையாகவே இப்படி ஒரு கோயில் இருக்கும், இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் ஒரு சொட்டு கூட எதிர்பார்க்கல. இந்த கோயில் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அடுத்த முறை வந்து உங்களோட ஃபேமிலியோடையும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் வந்து இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ வந்து உங்களுக்காக வரப்போகுது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.